Krishnagiri கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் ஜெகதேவி கிராமத்தில் நம் கல்வி நம் உரிமை, தமிழ் வாழ்க, ஒன்றிய அரசு மோடி அரசே ஹிந்தியை திணிக்காதே என்ற கோஷங்களுடன் ஜெகதேவி பேருந்து நிலையத்தில் தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினார்கள். திமுக தலைவரும் தமிழக முதல்வர் தளபதியாரின் ஆணைக்கிணங்க தமிழக துணை முதல்வர் இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின், krishnagiri மாவட்ட பொறுப்பு அமைச்சரும் தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் மற்றும் krishnagiri கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே. மதியழகன் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே.கே. கிருபாகரன், பொதுக்குழு உறுப்பினர் ஏ.சி. நாகராஜ், ஒன்றிய கழக செயலாளர் எம். அறிஞர் ஆகியோர் தலைமையில் ஒன்றிய துணைச் செயலாளர் ஜே.எஸ். ராஜ் என்கிற ராஜாதுரை, மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் எஸ். பாலாஜி, மாவட்ட துணை அமைப்பாளர் ராதாகிருஷ்ணன் சரவணன், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் லட்சுமி பிரியா, ஒன்றிய பொருளாளர் குப்புசாமி, ஒன்றிய அமைப்பாளர் கோவிந்தராஜ், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் நெடுஞ்செழியன், நவாப், அனீஸ், ஜே.கே. குமார், வல்லரசு, நந்தகுமார், மூர்த்தி உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு நம் கல்வி நம் உரிமை, தமிழ் வாழ்க, ஒன்றிய அரசே மோடி அரசே ஹிந்தியை திணிக்காதே போன்ற வாசகங்களை சாலையில் வரைந்து கோஷங்கள் எழுப்பி கண்டனத்தை தெரிவித்தனர். இறுதியாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஹிந்தி ஆதிக்கத்தால் ஏற்படும் அழிவினை சுட்டிக்காட்டும் வகையில் நோட்டீசுகள் வழங்கப்பட்டது.
நம் கல்வி நம் உரிமை, நம் கல்வி நம் உரிமை. தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, திணிக்காதே, திணிக்காதே, இந்தியை திணிக்காதே. ஒன்றிய அரசு, மோடி அரசு, இந்தியை திணிக்காதே, இந்தியை திணிக்காதே. தமிழக மாணவர் கல்வி உரிமையை, தமிழக மாணவரின் கல்வி உரிமையை கெடுக்காதே, கெடுக்காதே, தடுக்காதே, தடுக்காதே. ஒன்றிய அரசு, மோடி அரசு, திணிக்காதே, இந்தியை திணிக்காதே. கல்வி எங்கள் உரிமை, தமிழனுக்கு கல்வி உரிமை, தமிழனுக்கு கல்வி உரிமை. இந்தியை திணிக்காதே, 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 இந்தியை திணிக்காதே. வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வெல்க தமிழ், வாழ்க தமிழ். நம் கல்வி நமது உரிமை, நம் கல்வி.